வணக்கம். குழந்தைகளே கவனமாக இருங்கள். குழந்தைகளை உங்களை எல்லாரையுமே ஈஸியாக வந்து ஏமாற்றி தன்னுடைய கைப்பாவையாக மாற்றிக்கிறதுக்கான ஒரு சூட்சமத்தை வந்து உங்ககிட்ட இருந்தால் எடுப்பாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்து வீட்டில் அப்பா அம்மா சண்டை போட்டே இருக்கிறாங்கனால வருத்தப்பட்டே இருந்துச்சு அப்படின்னா, அந்த வருத்தப்பட்டே இருக்கிற விஷயத்தை வெளியே எங்கேயாவது சொல்லும்போது அதை வச்சுக்கிட்டு உனக்கு நான் அன்பு காட்டுறேன், என்கிட்ட அன்பு இருக்குது, நீ வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரும்ப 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 அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்ககிட்ட பேசி உங்களை மயக்கி கூப்பிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இங்கே நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க முடியாது. ஒரிஜினலாக பார்க்கணும்னா நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னா நமக்கு நாமே நல்லவங்க, நமக்கு நாமே ஃபஸ்ட்டு கெட்டவங்க. எப்படின்னா, தவறான விஷயத்தில் முடிவெடுத்தோம்னா நம்ம கெட்டவங்களாயிருவோம், சரியான முடிவெடுத்தோம்னா நல்லவங்களாக இருப்போம். ஆனால் எப்பயுமே நம்ம அமைதியாக இருக்கும்போது முதல் நல்லவங்களாக மட்டும்தான் இருப்போம், கெட்டவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதான் எண்ணத்தை சிதற விடாதீங்கிறேன். பெண்களை எண்ணத்தை சிதற விடாதீர்கள். வீட்டில் வந்து அன்பு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக ஒரு பொண்ணு ஒல்லியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிச்சுங்க பெண்கள். ஒரு பொண்ணு ஒரு கிளாஸில் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை ரொம்ப ஒல்லியாக இருக்குது, அந்த கிளாஸ் ரூமே வந்து கிண்டல் பண்ணுது. அப்படி கிண்டல் பண்ணும்போது ஏதோ ஒரு ஆண்மகன், அவன் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பையனாக இருக்கலாம், இல்லை வெளியே இருக்கிற பையனாக இருக்கலாம். இது ஒரு 9th standard 10th standard போனதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய விஷயம் சொல்கிறேன். வயசுக்கு வந்ததுக்கப்புறம் உன்னை பார்த்துட்டு அந்த பிள்ளையை பார்த்துட்டு, எல்லாரும் உன்னை கிண்டல் பண்ணுறாங்க நினைக்காத, நான் உனக்கு இருக்கிறேன், நான் உனக்கு இருக்கிறேன், அதனால் நீ வருத்தமெல்லாம் படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற, நீ ரொம்ப அழகாக இருக்கிற, மற்றவங்களுக்கு தான் புரியல அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்து உங்களை தவறான வழிக்கு இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. மறந்துட வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு பொண்ணு இருக்குது, அதை பார்த்துட்டு நீ ரொம்ப அழகாக இருக்கிற, உன்னை போல் அழகு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பருவத்தில் குறைஞ்சது 13 வயசுலேருந்து 21 வயது காலம் வரைக்கும் மிக கடினமான பாதை வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது ரொம்ப கடினமான பாதை. இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு அர்த்தம். பருவம் அடைஞ்சதுலேருந்து ரொம்ப குறைவாக சொல்லணும்னா ஒரு 19 வயசு கூட வச்சுக்கலாம், 13லேருந்து 19 வயசு வரைக்கும் கூட வச்சுக்கலாம். அந்த காலத்தில் வந்து எது சரி எது தப்புலாம் டக்குன்னு தெரியாது, உணர்வுகள் தூண்டி விடப்பட்ட நேரமாக இருக்கும். அப்போ பெண்கள் ரொம்ப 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 நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப ரொம்ப பெண் குழந்தைகள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லா நேரத்துலையும் தாய் தந்தையர் கூட இருக்க முடியாது, அண்ணன் தம்பி கூட இருக்க முடியாது, நல்ல நண்பர்கள் கூட இருக்க முடியாது. நீங்கள் சில நேரத்தில் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் எண்ணங்கள் தான் உங்கள் கூட இருக்கும். அந்த எண்ணத்தை நீங்கள் கூட வச்சுருக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்ல எண்ணத்தை கூட வச்சுக்கணும். எதுவாக இருந்தாலும் உங்களை பாதுகாக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது உங்களை சுற்றி தான் நடக்கணும்னு இல்லை, உங்களுக்குள்ளே இருந்து நடக்கிறது தான் வந்து உண்மை. அதுக்கப்புறம் உங்களையே நம்பி ஒரு தந்தை இருக்கார், ஒரு தாய் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மட்டும்தான் உண்மையாக இருப்பாங்க. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் உண்மை கிடையாது. அந்த உண்மையை நம்பக்கூடாது. இந்த வீடியோவெல்லாம் உங்கள் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட தயவு செஞ்சு காமிங்க, சரிங்களா? அப்போ அந்த உண்மை கிடையாது. அப்போ உண்மை இல்லாமல் இருக்கும்போது அந்த உண்மை இல்லாத விஷயத்தை நம்பி போய் பல பேர் காதலுங்கிற வலையில் பெண் குழந்தைகள் விழுந்து வாழ்க்கையை தொலைச்சவங்க ஏகப்பட்ட பேர்.
ஒரு குழந்தை வந்து வீட்டில் வந்து வறுமையில் இருக்குது அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்குது. அந்த குழந்தைக்கு படிக்கும்போதே ஒரு ஆண்மகனோட காதல் வலையை வந்து விரிக்கிறான். விரித்து நான் வந்து நல்லா பார்த்துக்கிறேன், அன்பாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கு எந்த படிப்பும் இல்லை. ஆனால் அந்த பருவத்தில் வந்து படிப்பு இதெல்லாம் வந்து பெண்ணுடைய மனசு எதிர்பார்க்குமா? எதிர்பார்க்காது. அவன் கவனிச்சுக்குவான், நல்லா பார்த்துக்குவான், நம்ம பார்த்துக்கலாம், நம்ம தான் படிச்சுக்கிறோமே அப்படின்னு சொல்லி அங்கே காதல் ஆரம்பிக்குது. காதல் ஆரம்பித்து ஏற்கனவே ஒரு கிராமத்தில் வந்த அந்த குழந்தை மறுபடியும் இன்னொரு கிராமத்தில் இருக்கிற அந்த பையனை காதலிச்சு போய் கல்யாணம் முடிந்தது பிறகு பார்த்தோம்னா அவனுடைய அந்த முன்னிருந்த அக்கறை எதுவுமே இல்லாமல் போய் வேலைக்கே போகாமல் இருந்து குடிச்சிட்டுலாம் வந்து அந்த பிள்ளை ரொம்பவுமே கஷ்டப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி பெற்றவங்க மாமன்லாம் போய் காலையெல்லாம் விழுந்து கூப்பிட்டு கூட அந்த பிள்ளை திரும்பி வரல. நடு ரோட்டில் விழுந்து அழைச்சி கூட திரும்பி வராமல் விட்டுருச்சு. ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே என்ன சொல்லி கூப்பிட்டாங்கன்னா, அவங்க அத்தனை பேர் உறவுகள்லாம் உன்னை வந்து காதலிக்கணும், திருமணம் பண்ணி வைக்கிறோம், அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கட்டும், அதுக்கப்புறமா திருமணம் பண்ணிக்கலாம்னா இல்லை இப்போயே போய் ஆகணும் அப்படின்னு அடம்பிடிச்சி போய் கடைசியில் படித்த படிப்பு, டிகிரி படித்த படிப்பு வேஸ்ட்டாக போய் அதுக்கப்புறம் அவங்ககிட்ட அடி வாங்கி மூஞ்சியெல்லாம் கிழிஞ்சி படாத பாடுபட்டு இன்ன வரைக்குமே ரணமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குது. இதெல்லாத்தையும் சாட்சி கூப்பிட்டு வந்த மாதிரி நிறைய பெண்கள் இருப்பாங்க. எல்லாத்தையும் சாட்சி கூப்பிட்டு வந்து நேரில் நிரூபிக்க முடியாது. ஏன்னா யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க வாழ்க்கையை வெளியே காமிக்க வரமாட்டாங்க. இன்னொரு குழந்தை என்ன பண்ணுது, அதே மாதிரி காதலிக்க தொடங்குது. அங்கே அவங்க அந்த காதலிக்கிற பையனோட அம்மாவும் அந்த பையனும் சேர்ந்துக்கிட்டு, நீ இல்லைன்னா என் பையன் இதாயிருவான், நானுமே இதாயிருவேன், அதனால் வந்துரு மருமகளையெல்லாம் கொஞ்சம் கிளவி கூப்பிட்றாங்க. இது வாழ்க்கையே ஒன்று ஆரம்பிச்சிருச்சு. வாழ்க்கையை ஆரம்பிச்சது விட்டு போட்டு வந்து மறுபடியும் இந்த வாழ்க்கையை தொடர்ந்து அதுவும் ரண வேதனை அனுபவிச்சு வாழ்ந்துட்டுருக்குது. இப்படி ரெண்டு பெண் குழந்தைகளுமே அந்த மாதிரி ஆனது காரணம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு தான், இல்லைன்னு சொல்ல. அங்கே குடும்பத்தில் பெற்றவங்க அப்படிங்கிறவங்க சரியான முறையில் வளர்க்குறதுக்கு வசதி இல்லாத தன்மையை பார்த்து சரி வெளியே தான் அன்பு கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு போய் ஏமாந்து போடுது. ஏன்னா இந்த வயசில் முடிவெடுக்கிறது, அந்த 13 வயசுலேருந்து 18 வயசுல முடிவெடுக்கிறது நிறைய நேரத்தில் சரியான முடிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது ஒரு உணர்ச்சி பூர்வமான முடிவாக தான் இருக்கும். அந்த உணர்ச்சிங்கிறது வந்து நல்ல உணர்ச்சியாக இருப்பதற்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். படிப்பில் கவனம் செலுத்தணும். அலட்சியமாக நீங்கள் இந்த வீடியோவை பார்க்காம இருக்காதீங்க. ஏன்னா நிறைய உண்மை இந்த உலகத்தில் நடக்கிறது உங்களுக்கு தெரியாது. இன்னொரு பக்கம் ஒரு கதை, ஒரு நண்பர்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணு பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரி நண்பர் தானே நம்ம கூட அன்பாக பேசுகிறாரு சரின்னு சொல்லிட்டு குடும்பத்திலிருந்து வந்த ஒரு நண்பர் பேசிகிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம்னா திடீர்னு நான் உன்னை காதலிக்கிறேன், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது. வந்தோடனே திக்குமுக்காடி போயிடுறாங்க. எப்போ என்னடா இது, இத்தனை நாள் நண்பர் சொல்லிட்டு போனால் நம்ம குடும்பம் இருக்குது, இந்த குடும்பத்துக்குள்ள இப்படி ஒரு குறைய சொல்லிட்டானே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃபோன் அடித்து கேட்டாங்க. யூடியூப்பில் எங்கேயோ பார்த்து ஒரு வாசகர். அப்போது அவங்களுக்கு சொன்ன ஒரே பதில் என்னென்னா, ஒரு குடும்பத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு நல்ல பெண்ணை நான் செத்துருவேன், அதனால் நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் அவனை நம்பி என்ன பண்ணக்கூடாது, பழகுனதே முதல் தப்பு. அப்போ அவன் செத்துருவாங்கிறதுக்காக எந்த முடிவும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது.
தப்பு தான். ஆனால் அவனை திருத்த முடியுமாங்கிறது தெரியாது. முதல்ல அவங்ககிட்ட இருந்து விலகணும். இந்த வந்த பின்னாடி காப்பாற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். வருமுன் காப்பது தான் நமக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரே சொல்யூஷன். அதனால் பெண் குழந்தையாக இருக்க நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணணும், அனாவசியமான தொடர்புகளை பேச்சு வழக்குகளோட வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் உங்களை நல்லா ஸ்ட்ராங்காக நம்புங்க. இதே ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் அதே மாதிரி தான். தவறான மொபைல் செய்தி நிறையா பார்த்து அது மேலே ஒரு ஈர்ப்பு வந்து இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஏதாவது போதை வஸ்துக்களுக்கெல்லாம் அடிமையாகி அந்த போதை வஸ்துனால தவறான வாழ்க்கையில் போய் வாழ்க்கையை தொலைச்ச ஆண் குழந்தைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ பெண் குழந்தைகளை ஏமாத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமே முக்கியமான விஷயம்தான். ஆண் குழந்தையும் நல்லா தான் இருக்கணும், பெண் குழந்தையும் நல்லா தான் இருக்கணும். அதில் பெண் குழந்தைகள் தான் வந்து இந்த நாட்டோடைய கண்கள் மாதிரி. ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெண் நல்லா இருந்துட்டா அப்படின்னா அந்த குடும்பமே நல்லா இருக்கும். அதனால் ஒவ்வொரு ஆண் குழந்தை பெற்ற தாய்மார்களும் பெண் குழந்தையுடைய அற்புதத்தை சொல்லி அந்த ஆண் குழந்தையை வளங்க. ஒவ்வொரு பெண் குழந்தையை பெற்ற தாய்மார்கள் தந்தை ரெண்டு பேருமே என்ன பண்ணுங்க, அந்த பெண் குழந்தைக்கு ஓப்பனாக வந்து ஃப்ரெண்ட்லியாக உட்காந்து இதெல்லாம் பேசுங்க. அதாவது யார் உங்ககிட்ட இப்படி பேசுவாங்க என்ன பண்ணுவாங்கிறதெல்லாம் பேசி அவங்களுக்கு சொல்லி கொஞ்சம் புரிதலை கொடுத்துருங்க. கொஞ்சோண்டு புரிதலை கொடுத்துட்டா கூட எங்காவது ஏமாறக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் இல்லாத சமயத்தில் நீங்கள் சொன்ன நல்ல அறிவுரைகள் அவர்களுக்கு கண்டிப்பாக உபயோகப்படும். அதனால் பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் காப்பாற்ற வேண்டிய விஷயம் இருக்குது. ஏன்னா ஒரு வீட்டில் வந்து நல்லா வேலை வேலைன்னு குழந்தைகளுக்காக நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஏகப்பட்ட காசு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைய வந்து பார்க்குறதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைக்கு எப்படின்னா அந்த அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கும்போது எவனோ ஒரு வேலைக்கார பையன் வந்து, அதாவது வேலைக்கார பையன் சாதாரண சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. இந்த காதல் விவகாரத்தில் நான் ஏன் அந்த வேலைக்கார பையன் சொல்கிறேன்னா, ஒரு 8 வருஷமாக ஒரு பெண்ணை ஒரு காதலிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவன் 8 வருஷத்துக்கு முன்னாடி சாதாரண பெயிண்ட் அடிக்கிறவனா இருக்கான். அந்த பெண் வந்து ஒரு வசதியான குடும்பத்தில் இருக்கிற பெண். அந்த பெண்ணை காதலிக்கக்கூடிய இந்த 8 வருஷ காதலன் தன் திறமையை வளர்த்துக்கவே இல்லை. அந்த 8 வருஷத்தில் இந்த பெண்ணுக்கு தகுந்த மாதிரி தகுதியை நம்ம படிக்கணும், அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு எந்த விதமான தகுதியும் வளர்த்துக்கிறதுக்கான வேலையை செய்யலை. இல்லை தன் வேலை தன்மையிலேயே வந்து அடுத்தடுத்து உயர்ந்து இந்த பெண்ணுக்காக வீடு கட்டி வைக்கிறது, இந்த மாதிரி காதலுக்காக செய்யும்போது கூட அங்கே வந்து அவனுடைய தரம் உயர்ந்துடும் இல்லையா? அந்த மாதிரி எந்த உயர்வையும் செய்யாமல் சும்மாவே 8 வருஷமாக வந்து ஆசை வார்த்தை காமிச்சே சுற்றிக்கிட்டே இருக்கிறது. இப்படி சுற்றிக்கிட்டே இருந்து அந்த பெண் அவனை தான் கல்யாணம் பண்ணி கடைசியில் கஷ்டப்படுது. யோசிச்சு பாருங்கள். கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறான், இந்த அன்பெல்லாம் வந்து காமிக்காமல் அந்த பெண்ணிட்ட வந்து நீ காசு கொடு, நீ சம்பாதிச்சு கொடு அப்படின்னு டார்ச்சர் பண்ணுறது. இப்படிலாம் நடக்குது உலகத்தில். ஸோ இது வந்து இந்த பக்கம் அந்த ஆண்மகன் இருக்கானே அவன் வளர்ப்பு இல்லை, இந்த பக்கம் இந்த பெண்மகள் வந்து ஏமாந்து போச்சு. அன்பு வந்து இதுதான் உண்மையான அன்புன்னு சொல்லி ஏமாந்து போயிடுது. ஸோ இப்படி இருதரப்பட்ட நிகழ்வுகளும் சரியாக இருக்கிறது இல்லை. ஸோ தயவு செஞ்சு பெண் குழந்தைகளே, உங்கள் வீட்டில் அப்பா அம்மா கிட்ட அன்பு கிடைக்கலங்கிறதுக்காக வெளியிருந்து அன்பு வருதுங்கும் போது அந்த அன்பில் மயங்கி நீங்கள் தவறான முடிவு எடுத்து போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை திரும்ப எடுக்கவே முடியாது. ஒருவேளை ஒரு கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டே வந்தால் கூட அந்த வாழ்ந்த காலம் அந்த துரத்திக்கிட்டே இருக்கும். அந்த கர்மா என்ன பண்ணும், ஒவ்வொரு முறையும் ஏதாவது துன்பம் வரும்போது துரத்தும். யாராவது பார்க்கும்போது ஏற்கனவே நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தாலும் துரத்தும். அப்படி துரத்தி துரத்தி அடிக்கக்கூடிய அந்த விஷயங்கிறது தாங்க முடியாத வேதனையை வந்து ஏற்படுத்தும். அதில் ஏதாவது பாதிப்பாகி போச்சு, ஏதாவது மிரட்டல் கிட்டலாம் வந்துச்சுன்னா அதுலேருந்து வெளியே வரதுக்குள்ளே ரணகலப்படுவீங்க. இந்த உலகத்தில் தீமை வந்து நிறைஞ்சிருக்குன்னு சொல்லல, நன்மை நிறைஞ்சிருக்குது. ஆனால் நன்மையை பார்ப்பதற்கான கண்ணோட்டத்தை நீங்கள் யாருமே வச்சுக்கிறது இல்லை. இப்போ நான் உங்களுக்கு சொன்னது ஒரு 3 உதாரணம்னு வச்சுக்கோங்க. இந்த 3 உதாரணம் மட்டும் இல்லை, இது போல் நிறைய நான் 4 உதாரணம் சொல்லியிருப்பேன். அதில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து சொல்லியிருப்பேன், படிக்கும்போது டிகிரி முடிச்சதுக்கப்புறம் சொல்லியிருப்பேன், கல்யாணமாகி விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் மாட்டினது சொல்லியிருப்பேன், அதுக்கப்புறம் வந்து 8 வருஷம் காதலிச்சும் அவன் வந்து அடுத்த நிலை தன் நிலையை உயர்த்திக்காமே இருந்த அந்த பெண்ணோட வாழ்க்கையை வீணாக போனதை பற்றி சொல்லியிருப்பேன். இப்போ இந்த ஆணோட வாழ்க்கையெல்லாம் இவங்க வாழ்க்கையெல்லாம் நல்லா தான் இருக்குன்னா, ஒரு பெண்ணோட வாழ்க்கையை வீணாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆண் வீணாக போனால் மட்டும்தான் அந்த பெண்ணோட வாழ்க்கையை வீணானதாகவே மாற்ற முடியும். இது சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல் இந்த 10 நிமிட காணொலியை தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகிட்ட காமிங்க, மறந்துடாதீங்க, குழந்தைகிட்ட காமிங்க. நான் அதுக்கப்புறமும் இது சார்ந்த விஷயங்களை சைக்காலஜிக்கலாக இப்படி இருந்தால் எப்படியெல்லாம் வந்து ஒரு பெண்ணை ஈர்ப்பு விசையால் இழுத்து துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய செயல், அதுபோக வந்து ஒரு ஆண் குழந்தைகளை தவறான வழிக்கு இழுத்துட்டு போய் செயல்படுத்தக்கூடிய செயல், இது ரெண்டை பற்றியுமே நான் கண்டிப்பாக உங்ககிட்ட பேசணும்னு என்னுடைய விருப்பம். இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு குழந்தையும் ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து பார்த்தோம்னா நம்ம குழந்தையாகவே தோணும். நம்ம குழந்தை எப்படி நல்லா இருக்கணுமோ அது மாதிரி இந்த உலகத்துக்கு அத்தனை குழந்தையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது. எல்லா குழந்தைகள் வீட்டுக்கும் போய் நான் ஒரு அண்ணனாகவோ ஒரு சகோதரனாகவோ வீட்டுக்குள்ளே போய் நான் வந்து உதவி செய்ய முடியாது. வேறு ஏதாவது ஒரு உறவாக கூட இருந்து கூட என்னால் போய் உதவி செய்ய முடியாது. அதனால் இங்கிருந்து நான் சொல்கிறேன், நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் சந்தோஷமாக இருங்க. எனக்கு ஆண் குழந்தைகள் மோசமானவர்கள் நீங்கள் சொல்கிறதுக்கு நான் வரல. ஒரு பெண் குழந்தை வந்து சரியான முறையில் தன்னை கவனிச்சிக்க மாட்டாங்க, அதை வந்து அவங்களுடைய புத்தி இப்படி வந்து மயங்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் சொல்ல வரல. ஆண் குழந்தைகள் மோசமான சூழ்நிலைக்கும் போக வேண்டாம், பெண் குழந்தைகள் மயக்கத்துக்கும் போக வேண்டாம். ரெண்டு பேருமே தெளிவோடு இருங்கள் அப்படிங்கிறது தான். காதல் என்பது தவறு கிடையாது. ஆனால் காதல் எது என்று தெரியாமல் மாட்டிக்கொண்டு அதனால் வாழ்க்கையை தொலைத்து ரணகலப்பட்டு வாழ்நாள் முழுக்க வாழக்கூடிய துன்பம் இருக்கு பாரு. அந்த துன்பம் சாதாரண துன்பம் இல்லை. அதை அனுபவிப்பவர்கள் அதிலிருந்து மீண்டு வர முடியாத கதறுபவர்கள் ஏகப்பட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வெளியே வந்து பேசினாங்கன்னா, இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன்ல, அதை விட அவங்களுடைய பதில் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அவங்களாம் வெளியே வந்து எங்கேயாவது இருந்து பேசணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் சுற்றி இருக்கவங்ககிட்ட சொல்லி புரிய வைங்க. எப்போதுமே இந்த 13 வயது இருந்து 21 வயது வரைக்கும் ஒவ்வொரு இளைஞனுக்கும் இளைஞிக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் இந்த குழந்தைகளுக்கு என்ன தோணாது அப்படின்னா, எந்த விதமான நல் கருத்துகளும் காதில் தோணாது. அதை அட்வைஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அட்வைஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. நான் அட்வைஸ் பண்ண வரலை, நீ நல்லா இரு, நீ தெளிவாக இரு, நீ நன்றாக வாழ்ந்தால் உன் குடும்பம் மட்டுமல்ல சமுதாயமே நன்றாக இருக்கும். வாழ்வு என்பது ஒரே ஒரு முறை தான், வாழ்க்கை ஒரே ஒரு முறை தான். அதனால் நம்ம இஷ்டம் போல் வாழ்ந்துட்டு போயிடுவோம். அப்படி வாழ்கிறதுல வந்து சிக்கல் நிறைய இருக்குது. வாழ்க்கை ஒரே ஒரு முறை தான், அதை நாம் சந்தோஷமாக வாழ்வோம், தைரியமாக வாழ்வோம், மன நிறைவோடு வாழ்வோம், அதற்கு தேவையான விஷயங்களை செய்து ஆனந்தமாக வாழ்வோம் என்று தயவு செஞ்சு உறுதி எடுத்து உங்களுக்கான தகுதியை வளர்த்துக்கிற வரைக்கும் உங்கள் மனது சலனப்படாமல் சிந்தனை சிதறாமல் காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை. உங்கள் மனசுக்குள்ளே நான் புகுந்து ஏதாவது ஒரு வரியை சொல்லாமலே உள்ளே புகுந்து எதையும் மாற்ற முடியாது. அதனால் கவனம் சிதறாமல் உறுதியாக என் தகுதியை உயர்த்திட்டு தான் நான் என்ன பண்ணுவேன், உயர்த்தின பிறகு தான் நான் என்ன பண்ணுவேன், காதல் கன்றகோலம் எதுவாக இருந்தாலும் சரி நான் வந்து செய்வேண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முடிவு எடுக்கணும். ஒரு பெண்ணு பின்னாடி சுற்றணும்னா கூட என்ன பண்ணணும், உங்களோட தகுதியை பலமாக வளர்த்துக்கணும். ஒரு ஆண்மகன் பலமாக வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த பெண் முன்னாடி தாராளமாக வண்டி எடுத்து சுற்றிட்டே இருக்கலாம், தப்பு இல்லை. விரட்டி விரட்டி காதலிக்கலாம் தகுதியை உயர்த்தினதுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு இன்ஃபேக்சுவேஷனில் போகும்போது சில ஆண்மகன்கள் தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது, சில பெண்மகள்கள் தவறினால் பாதிப்படைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் பெண்மகள் தவறினால் பாதிப்படைக்க வாய்ப்புன்னா, பெண்ணே நீ மட்டுமே கர்ப்பம் அடைவாய், ஆண் கர்ப்பம் அடைய மாட்டான். ஆண் கர்ப்பம் அடைவதாக இருந்தால் நிச்சயமாக அந்த தவறு நடக்காது. இறைவன் சதி செய்து விட்டான், நீ மட்டும் கர்ப்பம் அடைந்து துன்பப்படும்படி செய்து விட்டான். இறைவன் என்ன நினைச்சான்னா, நீ கர்ப்பம் அடைகிறதுனாலேயேவும் பிறக்கின்ற குழந்தைகள்லாம் பெண்ணை வந்து போற்றும் அப்படின்னு நினச்சான். அதனால் ஒரு ஜீவன்கிட்ட மட்டும் வச்சான் இந்த விஷயத்தை. ஆனால் இங்கே ஒரு பெண்ணின் வயிற்றிலிருந்து பிறந்த ஒரு ஆணே பெண்ணை ரணகலமாக கற்பழித்து கற்பழித்து கொள்றதெல்லாம் செய்தியில் பார்க்கணும். சில இடத்துல கொண்டு கொண்டு கடத்தி கொண்டு விற்கிறத பார்க்கணும் செய்தியில். சில இடத்துல என்ன பண்ணுறான், அந்த ஆண்மகன் அங்கிருந்தால் வந்து தெரியாமல் அந்த பெண்ணை காதலிக்கிறதுக்காக மேலே ஆசிட் ஊற்றுறதெல்லாம் பார்க்கணும். சமீபத்தில் கோயம்புத்தூர் கோர்ட்டில் கூட ஒரு பெண்ணோட முகத்தில் வந்து ஆசிட் ஊற்றிட்டாங்க, கோர்ட்டுக்குள்ளேயே ஊற்றிட்டாங்க. சரிங்களா? அப்படி தான் ஒரு பெண்ணுக்கிட்ட இருந்து தான் வந்தேன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. காரணம், அந்த பெண்ணு கேட்டோம்னா அந்த பெண் டார்ச்சர் பண்ணிச்சு, அது பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி 1000 காரணம் சொல்கிறாங்க. ஸோ ஒரு பெண்ணு டார்ச்சர் பண்ணுற அளவுக்கு மாறுறதும் எதனாலன்னு தெரில. ஆனால் அதுவும் ஒரு தவறு தான். சில பெண்களே பெண்களை என்ன பண்ணுறாங்க, வதம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனால் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க.
எல்லா பெண்களும் நலமாக இருக்க வேண்டும். ஏன்னா பெண் தன்மை நன்றாக இருந்தால் மொத்த சமுதாயம் நல்லாயிருக்கும். பெண்ணுடைய வகுத்திலிருந்து தான் பிறந்ததாக எல்லோரும் வர்றோங்கிறத மறந்துடாதீங்க. கவனம் ரொம்ப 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 முக்கியம். பெண் குழந்தைகளே, நீங்கள் மட்டும்தான் கர்ப்பம் அடைய முடியும். அதனால் நீங்கள் தவறு செய்தால் தண்டனை உங்களுக்கு மட்டுமே இந்த சமுதாயம் கொடுக்கும், ஆணுக்கு கொடுக்காது. ஆண் என்ன சொல்லும்னா, அவன் தான் அப்படி நடந்துட்டான், இந்த பெண்ணு ஏன் இது பண்ணுது? இது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுத்தாதான் நூல் நுழையும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வாசகம் சொல்லுவாங்க. இப்படி சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா பெண்ணை இழிவுபடுத்துவாங்க. அதுக்கு இந்த மாதிரி பெண்ணு வந்து இந்த மாதிரி இந்த பெண்ணு வந்து ஈஸியாக வந்து இதாகிடுச்சுடா, நம்ம போய் கட் பண்ணிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே மாதிரி நிறைய ஆண்மகன்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்ணின் வயிற்றில் பிறந்தவர்கள்லாம் கூட சில பேர் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. நான் இங்கே எல்லா ஆணையும் குறை சொல்லலை, எல்லா பெண்ணையும் குறை சொல்லலை. இந்த டாபிக் ரொம்ப கஷ்டமான டாபிக். சமுதாயத்தில் செய்திகள் நடப்பதை வைத்தும் வெளியே கேள்விப்பட்டதை வைத்தும் உங்களுக்கு நல்வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக பேசுகிறேன். அதனால தான் மறுபடியும் சொல்கிறேன், பெண்ணே நீ மட்டும்தான் கர்ப்பமடைவாய். இது திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம் என்னென்னா, எங்காவது தவறு நேர்ந்தால் தண்டனை உனக்கு மட்டுமே. அதனால் தவறில் மாட்டிக்காத, எச்சரிக்கையாக இருங்க. நன்றி. பெண் குழந்தைகளே உஷாராக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். ஆண் குழந்தைகளே, பெண் குழந்தைகளை நன்றாக பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆண் பிறந்ததே பெண்ணை பாதுகாப்பதற்காகத்தான். ஆண் பிறந்தது பெண்ணை வளர்த்தி விட்டு அந்த வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட்டு தானும் வளர்வதற்காக தான். ஆனால் அதை மீறி இங்கே எல்லாமே தலைகீழாக போயிட்டுருக்குது. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரில. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறதோட மட்டும் நிறுத்தாமல், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்கிறதோடு நிறுத்தாமல், இதை கண்டிப்பாக ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் காமிங்க. இந்த வீடியோ ஒவ்வொரு குழந்தைக்கும், அட்லீஸ்ட் பெண் குழந்தைகளுக்கு பூரா காமிங்க. பெண் குழந்தைகளுக்கு திரும்ப திரும்ப காமிங்க. இந்த வாசகத்தை திரும்ப சொல்லுங்கள், பெண்ணே நீ மட்டுமே கர்ப்பமடைவாய் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லி இந்த வீடியோவை காமிங்க. நன்றி, வணக்கம்.